உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவிலே மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சோழி பிரசன்ன வாக்காக ஒவ்வொரு ஆண்டும் பார்க்குறோம் எல்லா ராசிக்கும். அந்த வகையில் இந்த பதிவில் மீன ராசிக்கு பார்க்குறோம். இப்போ இந்த சோழி பிரசன்ன வாக்கில் இன்னும் மகாலட்சுமி குலதெய்வம் முன்னோர்கள் என்று பேசுவாங்க. பொதுவாக மீன ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது இல்லாமல் மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தெய்வத்திடம் கேட்டு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பினை யாராவது ஒரு ஏழைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம, அவர் யார், எங்கே இருக்கிறார், அவர் பெயர் என்ன, அவருடைய ஆற்றல் என்ன, அவருக்கு என்ன கிடைக்க போகிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே நாம் வந்து தெய்வ வாக்காக நம்ம பார்க்குறோம், சொல்கிறோம். தொடர்ந்து நடந்துன்னு இருக்கு. பார்க்காதவா தொடர்ந்து அந்த பதிவுகளெல்லாம் பாருங்கள். இந்த பதிவில் மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல சூரி பிரசன்ன வாக்கில் இந்த தெய்வங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். மகாகாளி மலையாள பகரி மகாலட்சுமி தாய் மகாகாளி ஒரு நல்ல ஒரு வாக்கை மீனராசிக்கு சொல்ல. ஆஹா, அத்தனை உங்க வந்து ஒன்று மட்டும் வளர்ந்திருக்கிறது. வெற்றி மேலே வெற்றி, சூரிய பகவான் ஆதிக்கத்தில் பெரிய வெற்றியாக இருக்கிறது. இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா, குலதெய்வம் வீட்டு வாசப்படியில் உட்கார்ந்துருக்கு மீனராசிக்கு. முன்னோர்கள் வீட்டு கேட்டில் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ குலதெய்வம் முன்னாடி இருக்கு, பின்னாடி முன்னோர்கள் இருக்காங்க. இப்போ இவங்களுடைய வாக்கு என்ன அப்படின்னு சொன்னா, வீட்டுக்குள்ளேயே எதிரி இருக்கான்னு சொல்றாங்க. மீனராசிக்கு வீட்டுக்குள்ளேயே எதிரி இருக்கான், கூடவே துரோகி இருக்கான், கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வெளியில செல்லும் போது கால் இடறி விட்டாலோ, காலில் ரத்தம் வந்தாலோ, அல்லது திடீர்னு தலைவலிச்சாலோ, மயக்கம் வந்தாலோ அந்த நாள் நீங்க வெளியில போக வேணாம், உங்களுக்கு சங்கடம் இருக்கிறது அப்படின்னு தெய்வ வாக்கு. சரி, இந்த தெய்வங்கள் மீன ராசிக்கு எது மாதிரியான நன்மை செய்ய காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எத்தனை வந்திருக்கிறது? 10. இப்பவும் சூரியன் தான். இப்போ 10 கிரகங்கள் 6, ஒரே இடத்துல 3 கிரகங்கள் மின்னுகிறது. அப்போ குலதெய்வங்கள் என்ன உங்களுக்கு சொல்லுது மீன ராசியை பொறுத்த வரைக்கும்? நீங்க இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவாளா இருந்தா மிகப்பெரிய செல்வ நிலை அடைய போறீங்க. குலதெய்வம் அங்க உட்காருது.
கனமான இடத்துல உட்கார். அப்ப கனமான தொழில் செய்யக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய வெற்றி. இப்ப எது எதுல இந்த குலதெய்வமும் இந்த முன்னோர்களும் தரப்போறாங்க அப்படின்னா, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் வீடு இல்லாதவங்க ஆல்ரெடி வீடு கட்டி தான் இருப்பீங்க. இப்போ புது வீடு கட்ட போறீங்க, அதுக்கான வாய்ப்பை கொடுப்பாங்க. மண்ணை தோண்டி அந்த பொக்கலைன்னு இதெல்லாம் வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஜாக்பாட். அதே மாதிரி நீண்ட நாளாக திருமணம் நடைபெறாமல் இருக்கக்கூடிய மீனராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் நடக்க போகுது. திருமணம் நடக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, செல்வ நிலை உயரப்போகுது, கல்வியில உயரப்போறீங்க. எல்லா நிலையிலும் குலதெய்வமும் முன்னோர்களும் உங்களுக்கு ஆதரவாக நின்று பாதுகாத்து ஆசீர்வாதத்தை தந்து செல்வ நிலையை உயர்த்த போறாங்க அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு வந்திருக்கு. சரி, மீன ராசியில பல துறைகள்ல பலவிதமான தொழிலை செஞ்சுட்டு இருப்பீங்க. இப்ப இதுல இராணுவம், காவல்துறை, கட்டுப்பாட்டு, நீதித்துறையில இருக்கிறவாளுக்கு வீட்டுக்குள்ள சந்தோஷம், வெளியில மன அழுத்தம். ஏன்னா குலதெய்வத்தால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது, முன்னோர்களால பாதுகாக்கப்படுறீங்க, எதிரிட்ட இருந்து விடுதலை. சரி, வியாபாரிகளாக இருந்தா புது புது ஒப்பந்தம் வரப்போகுது, நல்ல லாபம் கிடைக்க போகுது. இப்ப இதுவே தொலைதூர பயணங்களால வண்டி வாகன தொழில் செய்கிறவாளுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்கிறது, ஜாக்பாட் இருக்கிறது அப்படின்னு இந்த குலதெய்வம் சொல்லுது. அதே மாதிரி சிறு சிறு வியாபாரி, கூலி தொழிலாளியாக இருந்தால் நல்ல சம்பள உயர்வு, அதீத மாற்றம், வீடு இட மாற்றம் ஏற்பட போகுது. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆண்டு குலதெய்வமும் முன்னோர்களும் சப்போர்ட் பண்றாங்க. சரி, அந்த ஒரு நபர் யார்? மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு எப்பவுமே இந்த தெய்வங்கள் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை தரும். இந்த ஆண்டு யாருக்கு தெரியாது? மகாலட்சுமி தாயே, அவர் யார், எங்க இருக்கார்? திருச்சி, பெயர் ரங்கநாயகி. அவர் ஒரு வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண். கணவன் ஊனமற்றவன். அங்கேயும் 3 பெண் குழந்தை தான். இவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்கிறது. லாட்ரி யோகம் வந்தாச்சு, பெரிய அதிர்ஷ்டம், பெரிய செல்வ நிலையை பெற போறாங்க. அவங்களுக்கு இந்த ஆண்டு பெரிய அதிர்ஷ்டத்தை உருவாக்குறார் குலதெய்வம். அப்போ வெள்ளிக்கிழமை நாளிலே குலதெய்வத்தை வழிபட்டு வாழ்க்கையில நீங்க வளத்தோடு வாழணும். அப்படி இருக்கிறதுனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் செல்வ வளத்தை பெறுகிறார்.
அப்புறம் ரங்கநாயகி வீட்டு வேலை செய்யக்கூடிய நபர், அவருக்கும் 3 பெண் குழந்தை தான். பலவிதமான வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் இந்த தெய்வ வாக்கு பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு பலவிதமான நன்மை இருக்கிறது. வீட்டுக்குள்ளேயே சங்கடங்கள் காத்திருக்கிறது, கூடவே எதிரி இருக்கான், எல்லா இடத்துலையும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தெய்வ வாக்கு. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.